சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலங்கள் பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படிங்கறத தான் பார்க்க போகிறோம் இது ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே இதோடைய பலம் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம் அவ்வளோ அதுக்கு மேல இதுக்கு பலம் கிடையாது சரிங்களா சரி இப்ப நான் இதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்றேன் அஞ்சுமே உங்களுக்கு நடந்துருமானா அப்படி கிடையாது அப்புறம் எதுங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்பீங்க ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க உதாரணத்துக்கு திருமணமாக இந்த தசாபுத்தி நடக்குதா பாருங்கள் ஒவ்வொரு விஷயத்தை நான் சொல்லும் சொல்லும்போதும் பலன் அஞ்சு பாயிண்ட்டு சொல்கிறேன்னா அஞ்சு பாயிண்ட்டுக்கும் உங்கள் ஜாதகத்துல இந்த தசாபுத்தியும் ஓடினா தான் அந்த பலன் நடக்கும் ஏன்னா ஜாதகமும் கோச்சாரமும் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படி இருக்கும்போது உங்கள் சுய ஜாதத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க உங்கள் சுய ஜாதகப்படி நான் சொல்கிற பலனுக்கு அந்த தசாபக்தியும் எந்த பலனுக்கு நடக்குதோ அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும் வலுவா சரிங்களா அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது இந்த புரிதலோடு நம்ம இப்போ பலன்களுக்குள்ளே போவோம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைகின்றது வாருங்கள் பா மீனம் மீனராசினேயர்களை மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு அளவுக்கு நற்பலன்களை கூடுதலாக தருகின்ற சில இடங்களில் மட்டும் மைனராக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உண்டு அந்த விதத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமே மீனராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் சரி முதலமைப்பாக கையில் எடுத்து வச்சுக்கிட்டுங்க முதலமைப்பாக இந்த காலகட்டம் சொத்து சேர்க்கை சிறப்பாக உண்டு இந்த சொத்து சேர்க்கைக்குள்ளே எது அடங்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அதாவது வண்டி வாகனம் வாங்கலான்னு இருக்கேன் இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டம் இல்லை ஏதாவது ஒரு இடம் பார்த்துருக்கேன் அதை வாங்கணும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் இல்லை ஒரு வீடு பார்த்துருக்கேன் அதை வாங்கணும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வீடு கட்ட போகிறேன் அதற்கும் சிறப்பு மிகுந்த காலகட்டம் அசட்டை உருவாக்குறதுக்கும் சரி அசட்டை வாங்குறதுக்கும் சரி அதாவது சொத்துக்களை வாங்குறதுக்கும் சொத்துக்களை உருவாக்குவதற்கும் ஐ மீன் கட்டுறதுக்கும் இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகிறது அதெல்லாம் சரி தம்பி நம்மளே அடுத்த வள சாம்போட்டு வழி இல்லாமல் இருக்கும் நம்ம எங்கே போய் வீடு கட்ட போகிறோம் அது யார் யார் ஜாதக வலுவை பொறுத்து அமையும்னு இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அமையாது இப்போ யாருக்கு அமையும் நான்காம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி எந்த ராசிக்காரங்களுக்கு போகுதோ அவங்க கட்டுவாங்க மற்றவங்க கட்டணும்னு ஆசைப்படுவாங்க அவ்வளவு ஆக சொத்து சேர்க்கைக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக உண்டு ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் கையில் நாலு காசு பணப்புழக்கம் உண்டு கையில் ஒரு மணி ஃப்ளோ நல்லா இருந்துகிட்டே இருக்கு அந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடக்குதுன்னு வச்சுக்கிடுங்க அந்த மணி ஃப்ளோ ரொம்பவே நல்லா இருக்கும் அது அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பண நடமாட்டம் கையில் சிறப்பு அதை அடுத்ததாக இந்த காலகட்டம் தொழில் முன்னேற்றத்திற்கு அற்புதமான காலகட்டம் தொழிலை புதிதாக முதலீடு போடுவது தொழிலை விரிவுபடுத்துவது தொழிலை கடுமையாக உழைத்து நல்ல வருமானம் ஈட்டுவது நல்லது தொழில் அமைப்புகளுக்கு மேன்மை மிகுந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது ஜாதக ரீதியாக ஒன்பது பத்து அல்லது பதினொன்று இந்த மூன்றில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி இப்போ போனாலும் தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும் அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றத்தையோ அல்லது உத்தியோகத்தில் பதவி உயர்வையோ அல்லது உத்தியோகத்தில் சம்பள உயர்வையோ பெற்றுத்தது சரி இப்போ எல்லாருக்கும் கிடச்சிருமா வழக்கம் தான் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி எந்த மீன ராசிக்காரங்களுக்கு போகுதோ அவங்களுக்கு இந்த மாதம் கிடைக்காது அது அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி தருவது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக உங்கள் உத்தியோக அமைப்புகளில் அமைகின்றது ரைட் அதனை அடுத்ததாக தொலைதூர பயணங்கள் செய்வதற்கு அல்லது ஒரு டூர் போயிட்டு வர்றதுக்கு புண்ணிய தலங்களை பயணப்பட்டு வருவதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு ஆன்மீக பயணங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு நீண்ட நாளா ஒருத்தவங்க வீட்டுக்கு இல்லை நெருங்கின சொந்தக்காரங்க நீண்ட நாள் கழிச்சு நான் போறேன்னு சொல்ல முடியாது மாதிரியான தொலைதூர உறவுகளை சென்று பார்த்து வருவதற்கு இந்த காலகட்டம் சிறப்பு ஜாதக ரீதியாக மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி செல்லுமானால் உறுதியாக இந்த சந்திப்பு இந்த பயணம் நிகழும் சரி இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன மேன்மையான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அன்பு நண்பர்களே ரெண்டு விஷயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும் தொழில் பொருளாதாரம் நன்றாக சென்று வருமான ஓட்டத்தையும் லாபத்தையும் தருவது மட்டுமல்லாமல் தொழில் சார்ந்து நல்ல பெயரையும் தரும் ஆக பதினொன்னாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி செல்லுமானால் இது ரெண்டுமே கிடைக்கும் பேர் கிடைக்கிறது வேற பணம் கிடைக்கிறது வேற இது ரெண்டு சேர்ந்து கிடைக்கிறதா அளக்கு அந்த பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசா புக்தியும் போது ரெண்டுமே சேர்ந்து இப்போ மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் அப்படியே வீட்டுக்குள்ளே வாங்க வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் பர்னிச்சர்ஸ் இந்த மாதிரியான முக்கிய கொஞ்சம் செலவு மிக்க பொருள் ஒரு ஒரு இருபதாயிரம் கொடுத்து ஒரு வாட்டர் ஹீட்டர் வாங்கி வை ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி வை இதெல்லாம் கொஞ்சம் பெரிய செலவுகள் இல்லையா அந்த மாதிரியான கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்களை வீட்டுக்கு தேவையான வீட்டு பயன்பாட்டு பொருட்களை வாங்குற காலகட்டம் இஎம்ஐ போட்டாச்சு வாங்கிடுவேன் அந்த மாதிரியான அவங்க அவங்க குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட தசா புக்தியோ பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசா புக்தியோ போச்சுன்னா உறுதியாக வாங்குறதுக்கான அமைப்பு உண்டு அதில் மாற்றம் இல்லை அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் ஆக சிறந்த மேன்மை பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருகின்ற காலகட்டம் அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைகிற காலகட்டம் அந்த விதத்தில் இந்த காலம் மேன்மையை வழங்கும் ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் பூர்வீக சொத்து உயர்கல்வியில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம் அயர் எஜுகேஷன் சிறப்பாமையும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசா போகுது அப்படின்னு சொன்னா அந்த உயர்கல்வியில நல்ல நகர்வை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டமும் அமைகின்றது அந்த விதத்துல இந்த காலகட்டம் மிக மேன்மை தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் ஆதரவு கிடைக்கும் அந்த விதத்துல தகப்பனாரால் ஏற்றத்தை இந்த மாதம் சந்திப்பீர்கள் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படுகின்ற வலுவான தசாபகுதி நடக்குமானால் தகப்பனாரால் லாபம் உண்டு தகப்பனாரால் ஆதரவு உண்டு சரிங்களா சரி எங்கெங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு இடம் தாங்க ஒன்னு ஹெல்த் உடல்நிலையில அப்பப்ப சின்ன சின்னதா அதுவும் குறிப்பா இந்த மாதத்தோட கடைசி வாரம் கடைசி ஒரு எட்டு நாள் சின்ன சின்னதா உடல்நிலை தொந்தரவுகள் சற்று மேலோங்கும் அப்போ உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருத்தல் அவசியம் ஹெல்த் ரிலேட்டடாக ஒருவேளை ஜாதகப்படி ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசா புக்திகளும் செல்லுமானால் உடல்நிலையில் உறுதியாக தொந்தரவுகள் ஏற்படும் பார்த்து ரெண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பழக்க வழக்கங்களில் கேரக்டர்ஸில் கொஞ்சம் ஒரு சிலருக்கு தொந்தரவு ஏற்படும் அந்த நான்கு அகந்தை ஏற்படும் அதனால் சில உறவுகளை தொந்தரவு செய்து கொள்வீர்கள் அல்லது இழப்பதற்கான வாய்ப்பதை அப்போ நான் என்கின்ற அகந்தையை அடக்கி வச்சுக்கிட வேண்டியது அவசியம் ஒரு சில பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனத்தான படிப்பில் கோட்டை விட்டுருவானுங்க ஸ்கூல் படிக்கிற பசங்க அப்போ அந்த விளையாட்டுத்தனம் நான் என்கின்ற எண்ணம் வீண் கோபம் இதை குறைத்து கொண்டீர்கள் என்றால் உறவுகள்லையும் படிப்புலையும் தப்பிச்சுக்கிடலாம் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசா புக்தி போகும்போது தான் இதுல மமத ஏரியம் நான்கிறது அப்போ அதை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னுமே நல்ல மேன்மைகளை அது பெற்றுக் கொடுக்கும் ஆக அன்பு நண்பர்களே மீனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த இடங்களில் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா ஆக சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றதுங்கிறதுல மாற்றம் இல்லை ஆக எல்லாமல்ல இறை பேராற்றல் மீனராசினியர்களுக்கு நல்லருள் புரியட்டும் நன்றாக இருப்பீர்கள் வாழ்க வளமுடன் நன்றி மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி